திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல மாதொரு பாகனாக விளங்கக்கூடிய இந்த அற்புதமான தலத்திலே கருமத்தி அம்பாள் உடனுரை வில்வநாதீஸ்வர பெருமானுடைய கருணையினாலே இன்றைய தினம் இறைவனுடைய பெருங்கருணையினாலே நமக்கெல்லாம் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்கி இன்றைய தினம் இந்த திருத்தல யாத்திரை, திருக்கோயில் வழிபாடு, திருமுறை திருத்தல யாத்திரையானது இன்றைய தினம் காலை பொழுதிலே முதல் தலமாக திருவல்லம் என்ற தலத்திலிருந்து இன்றைய தினம் துவங்குவதற்கு இறைவனுடைய திருவருள் கூட்டியிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாளிலே இறைவனை நாம் துதிக்க வேண்டும். அதுதான் இந்த முதல்ல வாழ்த்துல கூட துதியில கூட உயிருக்கு துணைன்னு தான் சொன்னார். ராஜகணபதிக்கு துணை, மூர்த்தி ஐயாவுக்கு துணைன்னு சொல்லலை. இங்க எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அந்த உயிருக்கு துணைன்னு தான் சொன்னாங்க. அப்படியே அந்த உயிருக்கு துணையாக இருக்கக்கூடிய அந்த திருமுறைகளை நாம விண்ணப்பம் செய்து இறைவன் பேரறிவாளர், அந்த அறிவுக்கு நாம எட்டவே முடியாது. எல்லாம் சொல்லுவாங்க இறைவனும் நானும் ஒண்ணுன்னு. அதெல்லாம் கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது. நம்முடைய அறிவுக்கு என்ன ஒரு இலக்கணம் இறைவன் வகுத்து கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், அறிவித்தால் அறியும், அவ்வளவுதான். அறிவிக்கலைன்னா எதுவுமே தெரியாது. அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெரியும். அதுவும் குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் தெரியும். இந்த இடத்துல அறிகிற இந்த அறிவு வெளியில இருக்கிறத அறியாது. ஆனா இறைவன் அப்படி இல்லை, இங்கேயும் அறிவான், வெளியிலையும் அறிவான். இப்ப சிதம்பரத்துல என்ன நடக்குதுன்னு அதையும் அறிவான். இப்போ நம்ம அடுத்த திருக்கோயில் போக போறோம், திரு வன்பார்த்தான் பனங்காப்பு, அங்க என்ன நடக்குதுன்னு தெரியும். அங்க எத்தனை மணிக்கு அவங்களை எடுத்துன்னு போய் சேர்க்கணுன்றதும் அவருக்கு தான் தெரியும். ஏன்னா அவன் பேரறிவாளர். அப்படிப்பட்ட இறைவன் நமக்கெல்லாம் பேரின்பத்தை கொடுக்கணும். அது கூட அவன் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துனே இருந்தாதான் நம்ம அனுபவிக்க முடியும். ரொம்ப கொடுத்தா நம்மளால தாங்க முடியாது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம திருமுறை பாடினாதான் பாட முடியும். ஒரேடியா 12,500 300 பண்ண பாடணும், பாடினாதான் அருள் கொடுப்போம்னா யாரும் பாட மாட்டாங்க. ஒவ்வொரு தளத்திலையும் ஒவ்வொரு திருமுறையும் நாம பாடினாதான் அது கொஞ்சம் கொஞ்சமா.
அதான் சோபான முறைன்னு சைவ சித்தாந்தத்தில் சொல்லுவாங்க. படிமுறையில் நம்ம இறைவனை சென்று அணுக வேண்டும். கண்ணப்பர் அப்படிதான் செய்தார். 7 நாள்ல படிமுறையில தான் போய் இறைவனை அடைந்தார். அவர் பெரிய தவ ஞானி. அப்படிப்பட்ட ஞானிகளுடைய அந்த திருவாக்கையெல்லாம் நாம இன்றைய தினம் சிந்திப்பதற்கு இறைவனுடைய திருவருள் கூட்டியிருக்கிறது. இந்த திருத்தல யாத்திரைக்கு நாங்கெல்லாம் இப்படி ஒரு இடத்துல உட்கார்ந்து வாழ்வோம்னு நினைக்கிறோம். எங்க சுகானந்த ஐயா, நான் இந்த மாதிரி திருத்தல யாத்திரையை வரப்போறோம் திருவள்ளத்துக்குன்னு சொன்ன உடனே, ஐயா வாங்க உங்களுக்கு என்னென்ன வேணுமோ நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஐயா அவர்கள் கிட்டத்தட்ட 15 நாட்களுக்கு முன்பாகவே எங்களை எல்லாம் வரவேற்பதற்கு ஆயத்தமாக இருந்த ஐயா அவர்கள், ஐயாவுடைய பணி வந்து மிகப்பெரிய பணி. தினமும் இந்த திருக்கோயிலில் அருளாளருடைய வாக்கை சிந்திக்கக்கூடிய தவப்பேரை பெற்றவர். அது மட்டுமல்ல, ஐயாவுடைய தவத்திலே நாங்கெல்லாம் பங்கு கொள்வதற்கு நாங்கள் தவம் பண்ணிருக்கோம். ஒரு அடியார் வந்து அடியார்கிட்ட நாம தவம் பண்ணியிருந்தாதான் போய் இறைவன் சேர்ப்பார். சும்மா எடுத்த உடனே போய் எந்த அடியாரையும் போய் பார்க்க முடியாது, எந்த அடியார்கிட்டையும் நம்ம நெருங்க முடியாது. அதுக்கு ஒரு தவம் செய்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தவம் செய்தவர்களால் தான் இன்னைக்கு சுகானந்தம் போன்ற அடியார்களை எல்லாம் இறைவன் நம்மோடு சேர்த்து வைத்திருக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே நான் மிக மகிழ்ச்சியோடு உங்களுக்கு எல்லாம் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தலம் ஒவ்வொரு தலமாக தான் நாம் போயிட்டு நாம் இந்த தலத்தினுடைய வரலாறு, அந்த அந்த தலத்தில் இறைவன் என்ன செய்திகளை எல்லாம் சொல்லி இந்த ஆன்மாக்களை எல்லாம் ஈடேற்றுகிறார் என்பதையெல்லாம் நாம் ஒருவாறு சிந்தித்து சிந்தித்து தான் ஒவ்வொரு தலமாக நாம் சென்று வருகிறோம். அந்த அடிப்படையிலே இந்த தலத்திலே ஒரு அற்புதமான ஒரு செய்தி உண்டு. இங்கே இருக்கக்கூடிய விநாயகர், முதல்ல விநாயகர் இருந்து தான் ஆரம்பம். இங்க இருக்கிற விநாயகர் கனி வாங்கிய விநாயகர் என்று சொல்லப்படுகிறது. உங்களுக்கு எல்லாம் தெரியும், திருவிளையாடல் புராணத்துல இந்த கனி விநாயகர் எப்படி வாங்கினார் என்றதெல்லாம் தெரியும்.
அம்மையப்பரை வலமாக வந்து விநாயகர் பெருமான் அந்த கனியை வாங்கினதாக சொல்லப்படுகிறது. இந்த தலத்தில் ஞானசம்பந்த பெருமான் இரண்டாவது பாடல்ல சொல்றார், தாயவன் உலகுக்கு தன்னொப்பில்லா என்று ஞானசம்பந்தர் பாடுகிறார். அதாவது தாய் தந்தையர் தான் உலகம் என்பதை ஞானசம்பந்தர் கூட இந்த பதிகத்திலே நமக்கு சுட்டி காட்டியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இறைவன் இன்றைய தினம் நமக்கெல்லாம் அருள் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்க மீண்டும் வலம் வரும்போது, திருக்கோயில் வரும்போது அந்த கனி வாங்கின விநாயகர் பெருமானை நாம் உள்ளன்போடு பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த தலம், இந்த ஆலயத்தில் முக்கியமான செய்தியை மட்டும் நான் சொல்றேன். இந்த ஆலயத்தில் தட்சிணாமூர்த்தியினுடைய சீடர் சனகர், சனாதரர், சனந்தரர், சனத்குமாரர் என்று சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோலத்தில் 4 சீடர். அதுல இந்த இடத்துல சனகருக்கு ஒரு ஜீவசமாதி இருப்பதாக சொல்லப்படுகிறது. நான் கூட ஒன்றும் பார்க்கல, உங்களோட சேர்ந்து நான் பார்க்கறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. அப்படி அந்த ஒரு சீடருடைய இந்த சமாதியானது இந்த இடத்துல இருப்பதெல்லாம் நமக்கு இந்த சைவ சித்தாந்த கருத்துக்களை எல்லாம் இறைவன் நம்முடைய அறிவிலே புகுத்த வேண்டும் என்பதற்காக நாம் அவரை சென்று தரிசனம் செய்ய வேண்டும். அதன் பிறகு இந்த தலத்தில் தினமும் இந்த கஞ்சனகிரி என்று சொல்லக்கூடிய ஒரு மலை இங்கே பக்கத்தில் தான் இருக்கு. அந்த மலையிலிருந்து சுவாமிக்கு அபிஷேகம் செய்வதற்காக தினமும் ஒரு அடியார் வந்து அங்கிருந்து வருவார். வந்து இங்கே அந்த தண்ணீரை ஜலத்தை இங்கே அபிஷேகம் பண்ணுவார். அப்படி வரும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த அசுரன், கஞ்சன் என்று சொல்லக்கூடிய அசுரன், இந்த மலையிலிருந்து எந்த பொருளும் வெளியே செல்லக்கூடாது என்று தடுக்கிறார். தண்ணீரெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன் என்று தடுக்கிறார். அப்பொழுது மிக வருத்தப்பட்டு அந்த அடியார் வந்து இங்க வந்து சாமி இடத்துல முறையிடுகிறார். அப்பொழுது சுவாமி இங்கே இருக்கக்கூடிய நந்தியம் பெருமானை அனுப்பி அவரை வந்து வதம் செய்ததாகவும், அப்படி வதம் செய்ததினாலே அந்த அசுரனுடைய ரத்தமானது அங்கங்கே சிந்தி அவன் மீண்டும் ஒரு உருவம் எடுத்து வருவதாக சொல்லப்படுகிறது.
அப்படி மீண்டும் அவன் இங்கே வரும்பொழுது அவனை வதம் செய்வதற்காக இங்கே இருக்கக்கூடிய நந்தியம்பெருமான் அந்த வாசலை நோக்கி அமர்ந்து நமக்கெல்லாம் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்படி இந்த தலத்திலே அசுரனை வதம் செய்து அதன் பிறகு விநாயகர் கனி வாங்கி நமக்கெல்லாம் ஒரு சிறப்பு செய்த ஒரு தலமாக இன்றைய தினம் நமக்கு விளங்குகிறது. இதில் திருஞான சம்பந்த பெருமான் இந்த தலத்துக்கு வந்து எத்தனை பாடல்கள் பாடினாலும் தெரியாது. ஆனா இந்த தலத்துல வியாழ குறிஞ்சி என்று சொல்லக்கூடிய ஒரு பண்ணுல பாடுறார். இது ஒரு அற்புதமான பண்ணினுடைய ராகம், சௌராஷ்டிரம் என்று சொல்லக்கூடிய ராகம். இதுல என்ன அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா, திருச்செங்கோடு என்று சொல்லக்கூடிய ஒரு தலம். அந்த தலத்துல அடியார்களுக்கெல்லாம் குளிர் ஜுரம் வந்துச்சு. இந்த குளிர் ஜுரமானது அடியார்களை தாக்கக்கூடாது என்று அங்கே இருக்கக்கூடிய அந்த திருச்செங்கோட்டு பெருமானை வழிபாடு செய்கிறார் நம்முடைய திருஞான சம்பந்தர். அப்படி வழிபாடு செய்யும் பொழுது அந்த பண்ணிலே தான் அங்க பாடுறார். அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதருகீர் என்ற அந்த பதிகத்தை அங்க பாடுறார். பாடி அந்த ஊர்ல இருக்கக்கூடிய யாருக்குமே அந்த ஜுரம் வராது. அந்த அளவுக்கு அந்த பதிகத்தினுடைய வலிமை பெற்ற அந்த ராகம். இங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த இது பார்த்தீங்கன்னா நிறைய வருவார். மருந்தவன் என்ற ஒரு குறிப்பு இந்த இடத்துல வரும். இந்த மருந்து என்பது நோயை தீர்க்கக்கூடிய மருந்து. என்ன நோய்? நமக்கு என்ன நோய் வரும்னு யாருக்கு தெரியும்? ஆனா இப்போ இருக்கிறது ஒரு நோய் கண்டிப்பா இருக்கு. அது பிறவிதோறும் நம்மளை துரத்திக்கிட்டே இருக்கு. கொரோனாவை கூட சமாளிச்சிடலாம், எல்லா வியாதியும் சமாளிச்சிடலாம். ஆனா அந்த ஒரு வியாதியை மட்டும் நம்மளால சமாளிக்க முடியாது. அதுதான் பிறவி என்கின்ற நோய். அந்த பிறவி என்கின்ற நோய்க்கு இங்க இருக்கக்கூடிய பெருமான் ஒரு மருந்தாக இருக்கிறார் அப்படின்னு ஞானசம்பந்தர் சொல்றார். அப்படி அந்த நோயை தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பிலே அமைந்த இந்த பதிகம்தான் இந்த தலத்திலே ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்திருக்கிறார். இப்பொழுது நாம் அந்த பதிகத்தை ரொம்ப இந்த ஒரு பதிகம் தான் இருக்குது. ஒரு சில கோயில்களில் 6 பதிகம் 7 பதிகம் பாடுறதுக்கே நேரம் இல்லை.
எப்படி பாடுறதுன்னு தெரியல, பாடினா நேரம் ஓடி போயிடுது. அப்படிலாம் போய் கஷ்டப்பட்டோம். ஆனால் சாமி ரொம்ப எளிமையாக ஒரே பதிகம் கொடுத்துட்டார். ரொம்ப பொறுமையாக பாடணும், ஒன்றும் அவசரம் இல்லை, ஒன்று தான் கிடைச்சிருக்கு. அதனால அந்த ஒரு பதிகத்தை நாம இப்போ விண்ணப்பம் செய்வோம்.
இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு இந்த நந்தி கிழக்கு
அதான் அசுரர் வராமல் இருக்கிறதுக்காக வாசலை நோக்கி காணும். முதல்ல அந்த நோய் தீர்க்கும் ஐயா பால் வச்சுட்டாரு.